இப்படி இந்த அஞ்சு பஞ்சபூதங்கள்னு சொல்லக்கூடிய நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமியை அடிப்படையாக வச்சா நம்ம விஞ்ஞானிகள்லாம் பல விஷயங்களை நமக்காக கண்டுபிடிச்சு கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் சித்தர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தனக்குள்ளே இருக்கக்கூடிய அஞ்சு இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணுறாங்க, வெளியில் இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இந்த அஞ்சையும் ரிலேட் பண்ணுறாங்க. ரிலேட் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா அதை அப்கிரேட் பண்ணுறாங்க. தனக்குள்ளே இருக்கக்கூடிய நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமிங்கிற அந்த அஞ்சு விஷயங்களை உயர்த்தி அப்கிரேட் பண்ணி எம்பவர் பண்ணி அது பவர்ஃபுல் ஆக்கி அங்கே இருக்கிற வெளியில் இருக்கிற அஞ்சோடு அவங்க இணை இணைச்சு அதை கொண்டு வர பார்க்குறாங்க. அதில் தான் வந்து திருமூலர் அழகாக ஒரு பாட்டிலேயே அதை சொல்லுவார். அவர் ஒரு பாட்டிலேயே சொல்லுவார், ஒன்று அவன் தானே, ஒன்று அவன் தானே, இரண்டு அவன் இன்னொருள். அருளை புரிவதற்காக, இனிமையான அருளை புரிவதற்காக சிவசக்தியாக மாறி இருக்காங்க. எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்னென்னா, சிவனை பற்றி பேசும்போது தாட்சாயணி வந்து உட்காந்துருக்கீங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சிவனுடைய பகுதியாக இருக்கக்கூடிய தாட்சாயணி வந்து இங்கே உட்காந்து எட்டு கேள்வி கேட்கறது எனக்கு மிக மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. அது சரிப்பா, உனக்கு ஒன்று இருக்குது, நீ ஒன்றா இருக்க, ரெண்டாக இருக்க, மூன்றா இருக்க, நாலாக இருக்க, அஞ்சா இருக்க, ஆறாக இருக்க, ஏழா, எல்லா ஞானத்தையும் பற்றி இல்லை அந்த ஹோல் யூனிவர்சிட்டி பவராக நீ இருக்க. எனக்கு என்னப்பா ஆச்சு? திருமூலர் கேட்குற, எனக்கு என்ன ஆச்சு, நீ ஏழாக இருந்து என்ன பிரயோஜனம், எனக்கு என்ன அப்படின்னு சொல்லும்போது அந்த ஏழையும் வெட்டி பிடிப்பதே எனக்கு அப்படிங்கிறார்.